ஃபர்ஸ்ட் அதிமுக தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எந்த நிலைமையில் இருக்கு? ரெண்டாவது, டிடிவி தினகரன் அவர்கள் தொடர்ந்து அதிமுக தவெக கூட்டணி அமையக்கூடாது அப்படின்னு பேசுறதுக்கு காரணம் என்ன? மூணாவது, டிடிவி தினகரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திடீர் கூட்டணி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாரு, அது என்ன? நாலாவது, செங்கோட்டையன் அவர்கள் ஏன் திடீர்னு மாற்றி பேசுகிறார்? இந்த நாலு செய்திகளையும் வரிசையா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், அதிமுக தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எந்த நிலைமையில இருக்கு? அதிமுகவுக்கு அதிமுக பிஜேபி கூட்டணியில தவெகவை சேர்த்திட்டா இளைஞர்கள், முதல் முறை வாக்காளர்கள், நகர்ப்புற வாக்குகள் எல்லாமே அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு விழுந்துரும். அதிமுக பிஜேபி தவெக கூட்டணிக்கு விழுந்துரும். இது நாற்பது பெர்சன்டேஜ் வாக்குகள். இது இருந்தாவே போதும், திமுகவை எதிர்கட்சியா கூட உட்கார வைக்க முடியாது. அதுதான் அதிமுக கூட்டணியோட மிகப்பெரிய எய்ம், திமுகவை தோக்கடிக்கிறது தான். அதே மாதிரி tvk தவெகவோட நோக்கமும் எப்படியாவது திமுகவை ஜெயிக்கணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எய்ம். இதுல முக்கியமானது முதலமைச்சர் சீட். கிணத்துக்குள்ள போட்ட கல்லு மாதிரி இந்த சைடு அதிமுக, அந்த சைடு தவெக. எனக்கு அந்த முதலமைச்சர் சீட்டு வேணும், எனக்கு அந்த முதலமைச்சர் சீட்டு வேணும். இதுதான் அதிமுக தவெக கூட்டணி அமையாம இருக்கிறதுக்கான காரணம். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையோட அடுத்த கட்டமா அதிமுக தவெக எங்களுக்கு தான் முதலமைச்சர் வேட்பாளர் பதவி வேணும் அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரகசியமா நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில முதலமைச்சர் வேட்பாளர் பதவி எனக்கு தான் வேணும் அப்படின்னு அதிமுகவும் தவெகவும் ஒரு சில பாயிண்ட்கள் வச்சிருக்கிறாங்க. அதிமுக சைடு இருந்து கட்சி கட்டமைப்பு எங்களுக்கு சரியாக இருக்கு, அதே சமயம் ட்ரெடிஷனல் ஓட்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு, அதிமுக பிஜேபி கூட்டணி வலிமையா இருக்கு, இதெல்லாமே தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணும், உங்களுக்கு வலிமையான கட்டமைப்பு இல்லை அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து பேசிக்கிறாங்க. தவெக சைடு இருந்து எடுத்தோன்ன முதல் பாயிண்ட் எங்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் பதவி தான் வேணும். எங்களோட ரசிகர்கள் தலைவர் விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக தான் பாக்குறாங்க, தொண்டர்களும் முதலமைச்சர் வேட்பாளராக தான் பாக்குறாங்க. சினிமாவில் வெற்றி பெற்றவர் இப்ப களத்துக்கு வந்து அவருக்கு கூடிய கூட்டம், முதல் முறை வாக்களிப்பவர்கள் இளைஞர்கள், குறிப்பா பெண்கள் எல்லாருமே தவெக சைடு தான் இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் கண்டிப்பா வேணும். விஜய் அவர்களை முதலமைச்சராகவே தொண்டர்கள் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, ரசிகர்களும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு தவெக சைடும் பேசிக்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கும்போது அதிமுக கிட்ட ட்ரெடிஷ்னல் எனர்ஜி அப்படியே இருக்கு, தவெக கிட்ட ஃப்ரெஷ் எனர்ஜி அப்படியே இருக்கு. கட்சி கட்டமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக ஸ்ட்ராங், தவெக கிட்ட ஸ்ட்ராங் இல்ல. இது எல்லாமே கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு செல்லுமோ அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதிமுக தவெக கூட்டணி அமையணும் அப்படின்னா எப்படியாவது தமிழ்நாட்டுக்கு இரண்டு சிஎம் போஸ்ட் கொடுத்துருங்களே, தமிழ்நாட்டுக்கு இரண்டு முதலமைச்சர் பதவி இருந்தால்தான் என்ன அப்படின்னு கேட்க தோணுது. தாவேகாக்கும் முதலமைச்சர் பதவி வேணும், அதிமுகவுக்கும் முதலமைச்சர் பதவி வேணும். அப்ப என்னதான் பண்றது? அனுபவம் அப்படின்னு ஒண்ணு இருந்தா திமுகவை ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா அதன்படி அதிமுகவுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் பதவியும் துணை முதலமைச்சர் பதவியை தவெகவும் எடுத்துப்பாங்க அப்படின்னு அதிமுக சைடு இருந்து ஒரு பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா பவன் கல்யாண் அவர்கள் அரசியல்ல வந்த உடனே துணை முதலமைச்சர் பதவி எப்படி எடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு.
அதே மாதிரி நீங்களும் அரசியல்ல புதுசா வந்திருக்கிறீங்க, நீங்க முதலமைச்சர் பதவியை அதிமுகவுக்கு விட்டு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. அதற்கு தவெக உடன்படலை. எங்களுக்கு முதலமைச்சர் பதவி தான் வேணும், தவெக விஜய் அவர்களை முதலமைச்சரா தான் பாக்குறாங்க. எங்களோட ஓட் பர்சன்டேஜ் மொத்தமா பார்க்கும்போது இருபத்தோரு பர்சன்டேஜ்ல இருந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் தவெகவுக்கு தனியாவே இருக்கு. நாங்க கூட்டணி இல்லாமயே வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஜெயிக்க தயாராக உள்ளோம். இதுதான் அதிமுக கிட்ட பல முறை எடுத்து சொல்லிக்கிறாங்க தவெக. இதே மாதிரி பேச்சுவார்த்தைகள் ஆல்ரெடி ஒரு முறை பேசி அதுலயும் இந்த முதலமைச்சர் பதவி யார் அப்படிங்கிறதாலதான் அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சது. இப்ப திரும்பவும் பேசும்போது அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு அதிமுக கிட்ட நீ என்ன ஆஃபர் வேணாலும் பண்ணு, அவங்க கூட்டணிக்கு வந்தா நாற்பது பர்சன்டேஜுக்கு மேல வாக்குகள் வரும், நம்ம இந்திய கூட்டணி தமிழ்நாட்டுல கண்டிப்பா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஜெயிச்சிரும், திமுக கிட்ட கூட வர முடியாது அப்படின்னு அவர் ஆஃபர்ஸ் நிறைய கொடுக்க சொல்லிட்டாரு. ஆனா நீ என்ன ஆஃபர் கொடுத்தாலும் எனக்கு அது தேவையில்லை, எனக்கு முதலமைச்சர் பதவிதான், முதலமைச்சர் வேட்பாளர் அது மட்டும்தான் வேணும் அப்படின்னு தவெக கேக்குறாங்க. அதே மாதிரி அதிமுக சைட்ல இருந்து பார்க்கும்போது இவ்வளவு வருஷமா இருந்த கட்சி திடீர்னு வந்த கட்சி கிட்ட முதலமைச்சர் வேட்பாளரை எடுத்து அப்படியே கொடுத்தா தொண்டர்கள் ஏத்துக்க மாட்டாங்க, வாக்கு பர்சன்டேஜ் குறையும். இதுதான் அதிமுக சைடு இருந்தும் பாக்குறாங்க. அதே மாதிரி தவெகவும் அதே மாதிரி தான் பேசுறாங்க. இப்ப முடிவுல முதலமைச்சர் யார், கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே இருக்கு. இந்த பேச்சுவார்த்தைகள் அப்படியே போயிட்டு இருக்கும் போது திமுக சைடு இருந்து ஒரு ரகசிய சர்வே எடுத்து பார்த்ததுல அதிமுக பிஜேபி tvk ஒருவேளை அந்த கூட்டணியில போய் சேர்ந்துட்டா அது அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய நெகட்டிவா இருக்கும். இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வாக்கு தான் அவங்களுக்கு மொத்தமாவே கிடைக்கும். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்மளே ஈஸியா ஜெயிச்சிடலாம். தவெக தனித்து நின்னா மட்டும்தான் உங்களுக்கு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட் விழுகும். கூட்டணியா நிற்கும் போது கண்டிப்பா இருபத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட்டும் விழுகாது. ஏன்னா மக்கள் எதிர்பார்க்கறது மாற்று ஆட்சி அப்படிங்கிறது அவங்க சர்வேக்கும் கிடைச்சதா சொல்றாங்க. இப்போ அதிமுக எப்படி கட்சி கட்டமைப்பு எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு, எங்களுக்கு ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு பேசுறாங்களோ அதே மாதிரி இப்போ tvk ஒரு வலிமையான பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கிறாங்க. எங்க தொண்டர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுறவங்க எல்லாருமே ஒரு மாற்று ஆட்சியை எதிர்பார்க்கறதுக்கு தான். மாற்று ஆட்சி அப்படின்னா நாங்க தான் முதலமைச்சர், எங்க தலைமையில தான் ஆட்சி நடக்கும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அது ஓகே, ஆனா முதலமைச்சர் நாங்க தான். இந்த அதிமுக தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் முதலமைச்சர் யார் அப்படிங்கிறது இழுபறி ஆயிட்டு இருக்குது. இழுபறி ஆயிட்டு இருக்குது அப்படிங்கிறத விட இரண்டு பேருமே விட்டு கொடுக்க தயாரா இல்லாததுனால வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அதிகபட்சமா நான்கு முனை போட்டி தான் நடக்க போகுது. திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி. அது மட்டும் இல்லாம புதிய கூட்டணி அமையும் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இதுதான் இதோட தொடர்புடைய இன்னொரு செய்தி. டிடிவி தினகரன் அவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்ப வேணாலும் துரோகம் பண்ணுவாங்க, அவரை நம்பி அதிமுக தலைமையில கூட்டணிக்கு தவெக விஜய் அவர்கள் போகவே மாட்டாங்க. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தவெக விஜய் தலைமையில தவெக தலைமையில ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு.
அவருக்கு அதிமுக தவெக கூட்டணி அமையக்கூடாது, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அதிமுக கூட்டணி எப்படியாவது தோக்கணும் அப்படிங்கிறது அவரோட எண்ணம். அதே நேரத்துல டிடிவி தினகரன் அவர்கள் தவெக தலைமையிலான கூட்டணியில நாங்க போய் சேர மாட்டோம், அப்படி சேர்ற எண்ணம் கிடையாது, ஆனா அதிமுக தலைமையில போய் சேர்ந்து தவெக விஜய் அவர்கள் தோற்றுவிடக்கூடாது, ஏமான்று விடக்கூடாது, eps அவர்கள் எப்ப வேணாலும் துரோகம் பண்ணுவாங்க, இதுக்காகத்தான் தவெக விஜய் அவர்கள் அவ்வளவு வருமானத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தாங்களா அப்படின்னு கேட்டுருக்கிறாரு. இதுல எல்லாத்துலயுமே அவங்களுக்கு ஒரு மறைமுக அரசியல் நோக்கம், அதிமுக கூட்டணி வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எப்படியாவது தோக்கணும், இது மட்டும்தான் டிடிவி தினகரன் அவர்களோட நோக்கமா இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திடீர் கூட்டணி உருவாகும், திடீர் கூட்டணி உருவாகும் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலேயே ஒரு புதிய கூட்டணி அமையும். ஓபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்கள், இது மாதிரி பிரிஞ்சு போன தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு புது அணி அமைக்கதான் போறாங்க. அவங்க வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல களம் இறங்கதான் போறாங்க. அதுவும் ஒரு ஐந்தாவது அணியா வர வாய்ப்பு இருக்குது. அதுதான் அவர் சொல்ற அந்த புது கூட்டணி, திடீர் கூட்டணி எல்லாமே. இது அதிமுக tvk கூட்டணி உருவாகக்கூடாது அப்படிங்கிற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எண்ணத்துல மட்டுமே டிடிவி தினகரன் அவர்கள் இது மாதிரி ஒரு சில கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது ஒரு சில பார்வையில பார்க்கும்போது உண்மைதான், உண்மையாதான் தோணுது. அதே நேரத்துல செங்கோட்டையன் அவர்கள் எப்படியாவது அதிமுகவுக்கு திரும்ப வந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாரு. அப்ப பிரஸ் மீட்ல ஒரு சில நாட்கள் நான் டைம் தரேன், அதுக்குள்ள அதிமுக ஒருங்கிணைக்கவில்லை என்றால் நானே அந்த ஒருங்கிணைப்பு பணியை செய்வேன் அப்படின்னு ஒரு காலக்கெடு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு மாச காலக்கெடு கொடுத்தாரு. இப்ப கடைசியில வந்துட்டு நான் காலக்கெடுவே கொடுக்கல, ஊடகங்கள் தான் அது மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை பார்க்கும்போது காமெடியா இருக்கு. ஊடகங்கள் மேல பழி சொல்றாரே தவிர அந்த ஊடகங்களும் அந்த அன்னைக்கு இப்ப அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறது எல்லாமே ரெக்கார்டடா இருக்கு. இப்படி மாற்றி பேசுறதுக்கான ஒரே நோக்கம் அவர் திரும்பவும் அதிமுகவோட வந்து சேர்றதுக்கு தான். இது ஒரு மிகப்பெரிய காமெடி. அவரை நம்பி வெளியே போன நிறைய அதிமுக நிர்வாகிகள் எப்படி திரும்ப அதிமுகக்குள்ள வரப்போறாங்க? அவர் எப்படி அதிமுகக்குள்ள போய் சேர்ந்துருவாரு? அவர் அதிமுகவை ஒன்றிணைக்கிறதுக்கு வந்த மாதிரியே தெரியல. அவர் என்ன பண்ணனாருன்னு தெரியல, இனி என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இப்போ முடிவா பார்க்கும்போது அதிமுக தவெக கூட்டணி கண்டிப்பா டிடிவி தினகரன் அவர்கள் அதுல முழு சந்தோஷமா இல்ல. என்னதான் அதிமுக தவெக கூட்டணிக்கு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி சிஎம் சீட்டு தான் வேணும் அப்படின்னு ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தாலும், ரெண்டு பேரும் சரி சரியே இழுத்துட்டு இருந்தாலும், வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நெருங்க நெருங்க சூழ்நிலை எப்படி மாறப்போகுது அப்படின்னே தெரியாது. அந்த சூழ்நிலை மாறும்போது ஒருவேளை யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு ஒருத்தர் முதலமைச்சராகவும் ஒருத்தர் துணை முதலமைச்சராகவும் இருந்துக்கலாம். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம சேர்ந்து போலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு கூட வரலாம். ஏனென்றால் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா அதிமுக, பிஜேபி, tvk இந்த மூணு கட்சியும் சேர்ந்தா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நாற்பது பர்சன்டேஜுக்கு மேல ஓட் பேங்க் உழுகும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். ஆனா திமுக சைடுல இருந்து வந்திருக்கிற ரகசிய சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா, இவர்களெல்லாம் கூட்டணி சேர்ந்தா அந்த மாற்று ஆட்சி எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் விஜய் அவர்களுக்கு ஓட் போடுறதுக்கு அதிக பேர் இருக்காங்க. அவங்க ஓட் பேங்க் எல்லாமே திமுகவுக்கு திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால திமுகவுக்கு அது ஒரு சாதகமா திமுகவோட உளவுத்துறை சர்வே எடுத்துட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகவோட வியோகங்கள் ஜெயிக்க போகுதா, இல்ல அதிமுக பிஜேபி அவர்கள் வியோகங்கள் ஜெயிக்க போகுதா, இல்ல தவெகவோட வியோகங்கள் ஜெயிக்க போகுதா, இல்ல திமுகவோட உளவுத்துறை உண்மையா இருக்க போகுதா, இல்ல இதுக்கெல்லாம் நடுவுல அமித்ஷா அவர்கள் அதாவது புது யோகம் வகுத்து அதிமுக தவெக கூட்டணியை சுமூகமா சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா இப்படின்னு பல கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாலும் கண்டிப்பா திடீர் கூட்டணி உருவாகும். இது உறுதியா சொல்லலாம். அந்த கூட்டணி கண்டிப்பா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் இவர்களால் சேர்ந்ததா இருக்கும். அடுத்து என்னோட பார்வையில அதிமுக தவெக கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். உங்களோட விருப்பம், இன்னும் பலரோட விருப்பம் கண்டிப்பா அதிமுக தவெக கூட்டணி சேரணும் அப்படின்னு இருந்தாலும் ஒரு புதிய கட்சி, ஒரு பழைய கட்சி, ஒரு புதிய கட்டமைப்பு, ஒரு பழைய கட்டமைப்பு இப்படின்னு பிரிச்சு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நான்கு முனை போட்டியில் ஐந்து முனை போட்டி மட்டும்தான் நடக்கும். இது உங்கள் KadaisiTheekuchii.